வணக்கம் நண்பர்களே. இன்று நம்ம வீடியோ மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஜோதிட நிகழ்வை பற்றி இருக்கப் போகிறது. அது ஒரே ராசியில் இணையும் சூரியன் மற்றும் சந்திரன். இந்த சேர்க்கை சாதாரணம் அல்ல. பிரபஞ்சம் தன் சக்தியால் சிலரின் வாழ்க்கையை முழுவதும் தலைகீழாக மாற்றப் போகிறது. சில ராசிக்காரர்கள் அடுத்த நாட்களில் கோடிகளை வாரி கொட்டும் அதிசய வாய்ப்புகளையும், மற்ற சிலருக்கு பிரளயம் போல் வாழ்க்கை மாறும் சவால்களையும் கொடுக்கப் போகிறது. அதற்கான முழு காரணம் என்ன? எந்த மூன்று ராசிக்காரர்கள் இவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள்? எல்லாம் நம்ம வீடியோவில் பார்க்கப் போகிறோம். ஆகவே வீடியோவை கடைசி வரை கவனமாக பாருங்கள். நீண்ட வருடங்களுக்குப் பிறகு சூரியன் மற்றும் சந்திரன் இரண்டு கிரகங்களின் சேர்க்கை துலாம் ராசியில் நடைபெற இருக்கிறது. இதன் காரணமாக சில ராசிக்காரர்கள் நல்ல பலன்களை அனுபவிக்க உள்ளனர். துலாம் ராசியில் இணையும் சூரியன் சந்திரன். ஜோதிட சாஸ்திரங்களின்படி ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்களது ராசியை மாற்றிக்கொண்டே இருக்கும். அப்போது அவை பிற கிரகங்களுடன் இணைந்து சுப யோகங்களை உருவாக்குகின்றன. அந்த வகையில் அக்டோபர் பதினேழு பிற்பகலில் சூரிய பகவான் துலாம் ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். இவர் நவம்பர் பதினாறு வரை துலாம் ராசியில் இருப்பார். இந்த நிலையில் அக்டோபர் இருபத்தொன்று காலையில் சந்திர பகவானும் துலாம் ராசியில் பிரவேசிக்கிறார். இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை மிகவும் முக்கிய மங்களகரமான நிகழ்ச்சியாக கருதப்படுகிறது. சூரியன் சந்திரன் சேர்க்கை. ஜோதிடத்தில் இரண்டு முக்கிய கிரகங்களான சூரியன் மற்றும் சந்திரன் ஒரே ராசியில் தோன்றும் பொழுது அதன் பாதிப்பு உலகம் முழுவதும் இருக்கும். பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த இணைவு சிறப்பு பலன்களை கொடுத்தாலும் மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக அமைய உள்ளது. இரண்டரை நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றும் சந்திர பகவான் அக்டோபர் இருபத்தி மூன்று வரை துலாம் ராசியில் இருக்கிறார். எனவே அக்டோபர் இருபத்தொன்று துவங்கி மூன்று ராசிகளுக்கு பலன்களை கோடிகளில் அள்ளி வழங்க உள்ளது. வாருங்கள், நாம் இப்போது அந்த மூன்று ராசிகளைப் பற்றி தெரிந்து கொள்வோம். முதலாவதாக துலாம் ராசி. சூரியன் சந்திரன் சேர்க்கை துலாம் ராசியின் லக்ன வீட்டில் நடைபெற இருக்கிறது. இதன் காரணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது. நீங்கள் பல வழிகளில் பணமழையை பெறப்போகிறீர்கள். முயற்சியை கைவிடாதீர். நீங்கள் வேலையில் புதிய பொறுப்புகளை பெறுவீர்கள். முன்னேற்றத்திற்கான கதவுகள் உங்களுக்கு திறக்கப்படும். உங்கள் தன்னம்பிக்கை உச்சத்தில் இருக்கப் போகிறது. முடிவெடுக்கும் திறன் உங்களுக்கு மேம்படும். குடும்ப வாழ்க்கையில் அமைதியானதாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் நேரத்தை செலவிட வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது.
உங்களுக்கு உறவுகளிடம் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்கும். வணிகத்தில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். கடின உழைப்புக்கான பலன்களும் அங்கீகாரமும் அனைவரிடத்திலிருந்தும் கிடைக்கும். இரண்டாவது சிம்மம் ராசி ஆகும். தீபாவளி சமயத்தில் உருவாகும் சூரியன் மற்றும் சந்திரனின் இணைவு சிம்ம ராசிக்காரர்களுக்கு நேர்மறையான மாற்றங்கள் மற்றும் செல்வ வளம் மிக்க பரிசு கொண்டு வர உள்ளது. அது எந்தவிதமானதாக கூட இருக்கலாம். உதாரணமாக லாட்டரி பரிசு அல்லது வேறு சில வழிகள். குடும்ப உறவுகள் வலுவடையும். குடும்ப உறவுகள் மூலமாக நிதி ஆதாயங்கள் உங்களை தேடி வந்து சேரும். நிதி நெருக்கடி மற்றும் கடன் பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருபவர்கள் சிக்கல்களில் இருந்து விடுபடுவீர்கள். கடன் சுமை முற்றிலும் குறையப் போகிறது. புதிய வருமானத்திற்கான கதவுகள் திறக்கப்படும். புதிதாக தொழில் செய்ய நினைப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. வணிக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். முக்கியமாக மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் மேம்படும். தன்னம்பிக்கை பெருகும். பெரியவர்களின் ஆசிர்வாதம் உங்களுக்கு வருகிற காலம் இது. மூன்றாவதாக கடகம் ராசி. கடக ராசிக்காரர்களுக்கு சூரிய சந்திரன் இணைவு மன நிம்மதியை தரும். இத்தனை நாள் நீங்கள் நினைத்து ஏங்கிக் கொண்டிருந்த கோடீஸ்வரர் யோகம் உங்களுக்கு வரப்போகிறது. நீண்ட காலமாக மன அழுத்தம் அல்லது பதற்றத்தால் போராடி வருபவர்கள் இனி அமைதியை உணர்வீர்கள். உங்களின் தன்னம்பிக்கை இனி அபரிமிதமாக அதிகரிக்கும். குழப்பத்தில் தவித்து வந்தவர்கள் இனி தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். வாழ்க்கை நிலையானதாக மாறும். உங்கள் எதிரிகளை தோற்கடிப்பீர்கள். முடிவெடுப்பதில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நிலம் அல்லது வீடு வாங்குவது போன்ற விஷயங்களில் கச்சிதமாக நிறைவேற்றி விடுவீர்கள். நிதி ரீதியாகவும் வருகிற நாட்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நிலுவையில் இருந்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். புதிய வருமானத்திற்கான கதவுகள் பிரகாசமாக திறக்கப்படும். வாழ்க்கை இனிமையானதாக மாறும். பல செல்வங்களை பெறப்போகிறீர்கள். சூரியன் சந்திரன் இணையும் இந்த சக்தி வாய்ந்த நேரம் சிலருக்கு பெரிய முன்னேற்றம் தரும், சிலருக்கு சோதனையும் தரும். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நேரம் மாறும் போது விதியும் மாறும். உங்கள் ராசி இதில் இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க மற்றும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கும் பெல் ஐ அழுத்த மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஆழமான ஜோதிட ரகசியங்களுடன் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.